வாங்கம்மா, வாங்க சார், எல்லாரும் வாங்க. எல்லாரையும் வந்து பார்க்க வரணும் 2 டேஸ் முன்னாடியே நினைச்சேன். பட் ஒர்க் பிஸினால பார்க்க முடியல, சாரி. எல்லாருக்கும் எப்படி ஊர்லாம் சுத்தி பார்த்துட்டீங்களா? நல்ல ஊர்லாம் பிடிச்சிருக்கா? சார், நம்ம ரெண்டும் மீட் பண்ணதே இல்லையே என்ன? போன்ல தான் கான்டாக்ட் பண்ணி அடிக்கடி பேசியிருக்கோம். இன்னைக்கு தான் மீட் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு தான் சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. என்னங்கம்மா, கொடைக்கானல் சுத்தி பார்த்துட்டீங்களா? பிடிச்சிருக்கா? யாரையோ தேடி வந்தீங்கன்னு சொன்னீங்கல்ல?
ஆமா அஸ்வின் தம்பி, என் மகனை காணல. கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆகுது. எங்க போனா வச்சா ஒன்னும் தெரியல. போலீஸ் ஸ்டேஷன்லாம் கூட கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு. 4 பேர்ட்ட சொல்லி வச்சிருக்கோம். நாலா பக்கமும் தேடிட்டு தான் இருக்கோம், கிடைக்கல. அது வந்து மகன் போனது வந்து இவர் கொஞ்சம் மனசு இல்லாம ஆயிட்டாரு. அட்டாக் வேற வந்துட்டு. டாக்டர் தான் நீங்க இங்கே இருக்காண்டா வெளியூருக்கு எங்கேயா போயிட்டு வாங்க அப்படின்னாரு. ஆனா பரவாயில்ல, இந்த ஊருக்கு வந்து 2 நாள் ஒரு மாதிரி இருந்தாரு. அப்புறம் நல்லா சகஜமா ஃப்ரீயா இருக்காரு. முன்ன மாதிரி நல்லா பேசுறாரு வைக்காரு. நீங்க ஒரு டிரைவர் தம்பி அனுப்புனீங்களே, ஐயோ அவரு இவரும் ரொம்ப க்ளோஸ்.
கவலைப்படாதீங்கம்மா, இங்க வந்துட்டீங்களா, கண்டிப்பா உங்க மகனோடய நீங்க வீட்டுக்கு போவீங்க, கவலையே படாதீங்க. உங்க நம்ம மகன் போட்டோ தான் எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. நான் எனக்கு தெரிஞ்சவங்க மூலமா இங்க தேடி பாக்குறேன்.
கவலைப்படாம இருக்க முடியுமா தம்பி? ஒரே ஆம்பளை பிள்ளை, செல்லமா வளர்த்தோம். இப்படி பண்ணுவான்னு நினைச்சு பாக்கல. கிடைச்சிட்டுமே என்ன கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருக்கோம். பாப்போம், கும்பிட்ட தெய்வம் என்னையும் கைவிடாதுன்னு சொல்லுவாங்கல்ல. நீங்களும் தேடி பாருங்க, உங்களுக்கு போட்டோ அனுப்பி கொடுக்கேன். திவ்யா, அந்த அங்கிளுக்கு போட்டோ அனுப்பி கொடு என்ன? மொபைல் கார்ல இருக்குது. எல்லாருமே மொபைலை கார்ல வச்சுட்டு கொஞ்சம் நடந்து வரலான்னு வந்தோம். மொபைல் எடுக்காம வந்துட்டோம். நான் ரூம் போயிட்டு உங்களுக்கு சென்ட் பண்றேன்.
அப்புறம் ஊர்லாம் நல்லா சுத்தி பார்த்துக்க வேண்டியதுதானே. நல்ல கிளைமேட், சூப்பரான கிளைமேட்டுக்கு வந்திருக்கீங்க. 1 மந்த் தங்கிட்டு போங்க, எந்த அவசரமும் இல்ல. நல்ல ரிலாக்ஸா நமக்கு எஸ்டேட்லாம் நிறைய இருக்கு, அதெல்லாம் பார்த்துட்டு எடுத்துட்டு போகலாம்.
இல்ல தம்பி, வந்து எப்படியும் ஒரு மாசம் இல்ல 2 மாசம் தங்கலான்னு தான் பிளான்ல வந்தோம். இவரு சரியாயிட்டு நம்ம போயிடலாம், அவருக்கு மைண்ட் கொஞ்சம் மாறிட்டா நம்ம கிளம்பிடலாம்னு நினைச்சோம். ஆனா பரவாயில்ல, வந்த ஒரு வாரத்திலே நல்ல ஒரு சேஞ்சிங் அவர்கிட்ட இருக்கு. அதான் நாளைக்கு சாயங்காலம் கிளம்பலாம்னு யோசிச்சுட்டு இருக்கோம். அப்புறம் டிரைவர் தம்பி தான் ரொம்ப thanks சொன்னதா சொல்லுங்க. நல்ல பையன், எங்களை ஒரு இடம் நடக்க விடல. அதே மாதிரி லக்கேஜும் எங்களை தூக்கவே விடல. எல்லா இடமும் அவனே லக்கேஜ் எல்லாம் தூக்கிட்டு வந்துட்டான். ஷார்ட் கட் இப்படி போங்கம்மா, அப்படி போங்கம்மா, இப்படி ஷார்ட் கட் இருக்கு நடக்காதீங்க அப்படின்னு கூட்டிட்டே போயிட்டாரு. நல்ல பையன் பாத்துடுங்க.
சந்தோஷ், இங்க வாப்பா. அந்த பையனும் புது பையன் தான், வந்து ஒரு மாசம் தான் ஆச்சு. நல்ல பையன், நல்ல டேலண்ட். இப்பதான் டிரைவிங் தான் பண்ணிட்டு இருக்காரு. நான் பர்சனல் யூஸ்க்கு இவ்வளவு நாள் யூஸ் பண்ணது இல்ல. சரி, நீங்க ரிலேட்டிவ்ல நல்ல நம்பிக்கையா உள்ள ஆளை தானே இது பண்ணணும்னு சொல்லி தான் அந்த பையனை விட்டேன். நல்ல பையன்.
என்ன நம்மள்ட்ட ரமேஷோ சுரேஷோ ஏதோ பேர்லாம் சொன்னா சந்தோஷம் சொல்றாரு. நம்மள்ட்ட ஏன் பேரை போய் சொல்லணும்? யாரா இருக்கும்? நம்மள்ட்ட ஏன் பேரை பொய்யா சொல்லணும்? ரமேஷ்ன்னு சொன்னா இவர் என்னன்னா சந்தோஷம் சொல்லுவாரு. ஒன்னும் புரியலையே.
சார் சொல்லுங்க சார். என்னப்பா உன்னை பத்தி ஒரே புகழாரமா இருக்கு. மாஸ்க் எல்லாம் போட்டுட்டு இருக்க, மாஸ்க் கலத்து. உன்னை பத்தி தான் புகழ்ந்து பேசிட்டு இருக்காங்க. பரவாயில்ல, வந்த 1 மந்த்லயே நல்ல பேர் எடுத்திருக்க. உனக்கு நெக்ஸ்ட் நல்ல போஸ்டிங்கே போட்டு தரேன் என்ன? சரிங்க சார், thank you sir. ஐயோ, சந்தோஷம் கூப்பிட்டுட்டாரு. நம்ம சுரேஷ் என்ன சொல்லி வச்சோம்? அதான் நான் மாஸ்க தான் கலத்தேன். உன்னை ரொம்ப உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கான். இல்ல சார், 2 நாளா கொஞ்சம் மழை பெஞ்சில நனைஞ்சு ஒரே சளி சார். அதான் யாருக்கும் ஸ்ப்ரெட் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லி தான் மாஸ்க் போட்டிருக்கேன்.
நம்ம அன்னைக்கு கார்ல வரையில கேட்டப்ப கம்பெனி ரூல்ஸ் எல்லாரும் மாஸ்க் போடணும் அப்படின்னு சொன்னா, இப்ப 2 நாள் தான் சளி பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க. என்ன ஒன்னும் புரியல, ஒரே குழப்பமா இருக்கு. மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கான்.
ஓகே ஓகேப்பா, பரவாயில்ல, நல்ல பையனா தான் இருக்க. சளி காய்ச்சல் வந்து இப்ப யாரு மாஸ்க் போடுறா? எல்லாரும் கொரோனா ஓடி சரி, நம்மளோட ப்ராப்ளம் மத்தவங்களுக்கும் ஸ்ப்ரெட் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறியே. நல்ல பையன்ப்பா நீ, நல்ல வருவ லைஃப்ல. ஓகே சார், நான் கிளம்புறேன்.
என்ன இது என்னமோ இட்டிக்க. அந்த பையன் பேசினதுக்கு அப்புறம் தான் இவரும் சகஜ நிலைமைக்கு மாறினாரு. இந்த பையன் நம்மகிட்ட ரமேஷ்ன்னு சொன்னான், இப்போ இவர் சந்தோஷம்னு கூப்பிடுறாரு. அது இல்லாம மாஸ்க்கு கம்பெனி ரூல் அப்படின்னா இப்ப கேட்டக்கு 2 நாள் சளி அதான் போட்டிருக்கீங்க. ஒன்னும் புரியல, ஆனா என்னவோ இருக்கு, கண்டுபிடிக்காம விடக்கூடாது.
சரிங்கம்மா, டின்னர் ரெடி ஆயிட்டு இருக்கு, கண்டிப்பா எல்லாரும் சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
உங்களுக்கு எது தம்பி சிரமம்? நாங்க ஹோட்டல்லே சாப்பிட்டுக்கிறோம். அங்க ஆர்டர் கொடுத்தா உடனே கொண்டு வந்துருவாங்கல்ல.
அப்படிலாம் இல்லம்மா, எல்லாம் ரெடி ஆயாச்சு, சாப்பிட்டு தான் நீங்க போகணும்.
சரிங்க தம்பி, நீங்க இவ்வளவு தூரம் சொல்லதுனால சரி சாப்பிடுறோம். <laughs> நீங்களே இதே மாதிரி எங்க ஊருக்கு ஒரு நாள் வரணும்.
கண்டிப்பா கண்டிப்பாமா, ஷுவர், கண்டிப்பா நாங்க வரும்போது கன்னியாகுமரி டூர் வரும்போது உங்க வீட்டுல ஸ்டே பண்ணுவோம், உங்க வீட்டுல சாப்பிடுவோம், போதுமா? அப்புறம் தம்பி, பிசினஸ்லாம் இங்க எப்படி போயிட்டு இருக்கு? நமக்கு எந்த கவலையும் இல்லைங்க, எப்பவும் கடவுள் புண்ணியத்துல நல்லபடியா பிசினஸ் நடந்துகிட்டே இருக்கும். நம்ம போகணும்லாம் அவசியம் இல்ல. இந்த டிரைவர் தம்பி மாதிரி நமக்கு ஃபேக்டரி பூரா நல்லவங்க தான், எல்லாம் அவங்களே பாத்துக்கிடுவாங்க. கணக்கு வழக்கு பார்க்கணும், ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கணும் அப்படிலாம் இல்ல. இருந்தாலும் நான் வாரத்துக்கு ஒருக்க போய் எல்லாம் பாத்துக்கிடுவேன். என்னதான் நம்ம அடுத்தவங்கள நம்பி ஒப்படைக்க முடியாதுல்ல. உங்களுக்கு லேண்ட் பிசினஸ்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? எல்லாம் நல்லா தான் தம்பி போயிட்டு இருந்து. என் பையன் என்னைக்கு போனானோ அன்னையில இருந்து நான் எங்கேயுமே போகல, வீட்டை விட்டே வெளியே இறங்கலைன்னா பாத்துக்கோங்களேன். எனக்கு ரொம்ப கவலையாயிட்டு. அதான் எல்லாம் என் பொண்டாட்டி தான் பாத்துட்டு இருக்கா. இருந்தாலும் நம்ம பாக்குற மாதிரி அவங்களுக்கு அந்த இதா தெரியாது, இருக்கிறத மெயின்டைன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். எல்லாம் என் பையன் சீக்கிரம் கிடைச்சிருவான்னு ஒரு நம்பிக்கை தான். கவலையே படாதீங்க, நீங்க இங்க இருந்து போகும்போது உங்க பையனோட தான் போக போறீங்க. என்ன பாருங்களேன், நான் சொன்னா சரியா இருக்கும்.
உங்க வாய் முகூர்த்தம் பழிக்கட்டும் தம்பி. <laughs> என் பையனை தான் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். வீடே தூங்குது அவன் இல்லாம.
என்ன தம்பி, புது பிசினஸ் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? நல்லா போயிட்டு இருக்கா? புது முதலாளி இல்ல நீங்க?
என்னண்ணே நீங்க வேற முதலாளி தொழிலாளின்ட்டு என்னமோ கடவுள் புண்ணியத்துல போயிட்டு இருக்குதுனே. ஆமா, மசாலாலாம் வித்துருச்சானே? இந்தா கூட ஒரு பாக்ஸ் கொண்டு வந்தேன்.
தம்பி சொல்லியும் தப்பா எடுத்துக்காதீங்க. நீங்க யாருக்குமே கொடுத்த மசால் பாக்கெட்டே அப்படியே இருக்கு, ஒண்ணு ரெண்டு தான் வித்து போச்சு, மத்தபடி அந்த டப்பா அப்படியே இருக்கு தம்பி. எல்லாரும் புதுசா உள்ள மசாலானா வாங்க யோசிக்காங்க. பேபி மசாலா, சக்தி மசாலா, அப்புறம் வேற என்னமோ உண்டுல ஆச்சி, அந்த மாதிரி தான் கேட்டு வாங்காங்க தவிர இந்த மசாலா கொடுத்தாலும் விலை குறைச்சு கொடுத்தாலும் வாங்க மாட்டேங்காங்க. அதான் அப்படியே இருக்கு. உங்கள்ட்ட என்ன சொல்லணும்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஆனா உங்க மசாலா சூப்பரா இருக்கு தம்பி. என் வீட்டுக்காரி இதுதான் எடுத்து சமையலுக்கு யூஸ் பண்ணுதா, நல்லா இருக்குங்க, மனமா இருக்கு அப்படிங்க. எங்க அம்மா, நானும் சாப்பிட்டு பார்த்தேன், எங்க அம்மா கையால அரைச்சு வச்ச மசாலா மாதிரி நல்லா இருக்கு தம்பி. எனக்கு அதை கொடுக்க மனசு இல்ல, நான் வீட்டுக்கு எடுத்துக்கிட்டேன், எடுத்துட்டு அந்த துட்டை கொடுத்துருந்தேன். இன்னும் வேண்டாம் தம்பி, வீணா உங்களுக்கும் அலைச்சல், விற்காம இருந்தா எனக்கும் மனசங்கடம், அதுக்குதான் சொல்லுதேன்.
என்னண்ணே சொல்லுவீங்க? யாருமே வாங்கலையா? நான் கொண்டு வர பொருள்னு சொல்லி சொல்லலனே. நல்லா இருக்குனே. எங்க அம்மா கைவண்ணமே நல்லா இருக்கும் மணமாட்டு. இங்க கறி வச்சா 10 வீடு மணக்கும். எங்க வீட்லயும் அதானே. ஏனே யாருக்கும் பிடிக்கல?
பிடிக்காம அப்படிலாம் இல்ல தம்பி, புதுசா ஒரு பொருளை வாங்க பயப்படுதாங்க. இந்த 30 ரூபா 20 ரூபா கொடுத்து மசாலா பொடி வாங்குவாங்க. அதே ஆச்சி பொடி அப்புறம் சக்தி மசாலா அப்படின்னா அவங்களுக்கு தெரியும் இப்படிதான் இருக்கும்னு, அதனால வாங்குவாங்க. இது நம்ம புதுசா கொடுக்கும்போது ஒரு வேளை நல்லா இல்லைன்னா அவங்க யூஸ் பண்ண மாட்டாங்க, தூர போடணும், வீணா பைசா போச்சா. அதுக்குதான் யோசிக்காங்க. நானும் வரக்கூடிய கூட சொல்லதான் செய்யேன். ஒண்ணு ரெண்டு பேரும் வாங்கினாங்க, மத்தபடி பெட்டியில அப்படிதான் தம்பி இருக்கு.
அப்படியாண்ணே? சரிங்கண்ணே, உங்களுக்கும் வேண்டாம்னா வேணா அந்த பொட்டியை கொடுங்க. வீணா உங்களுக்கு எதுக்கு கஷ்டம்?
இல்லப்பா இல்ல, இருக்கட்டு. வேற தெரிஞ்சவங்க வந்தா கொடுத்து பாக்கேன். அவங்களுக்கு பிடிச்சுன்னா அடுத்தது வாங்குவாங்கல்ல. என் வீட்டுக்கும் தேவை இருக்கு, அதனால நான் அதை எடுத்துக்கிறேன். பைசா தந்துருவேன் என்ன?
ஆ சரிங்கண்ணே.
தம்பி மனசு விட்டுறாத என்ன, கவலைப்படாத. ஆரம்பத்துல எப்பவுமே எந்த தொழில் பண்ணாலும் ஆரம்பத்துல இப்படிதான் தம்பி இருக்கும். போக போகதான் படிப்படியா முன்னேற்றம் கிடைக்கும். ஒரேடியா இது ஆகாது. சிலவங்களுக்கு நம்மளோட மசாலா ரொம்ப பிடிச்சி போகும், சிலவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அப்படிலாம் இருக்கும். நிறைய விஷயங்கள் பேஸ் பண்ண வேண்டியிருக்கும் தம்பி. நான் இப்படி சொல்லிட்டேன்ட்டு மனசு எதுவும் தளர்ந்துடாத என்ன. நீ வேணா பாரா, இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த ஊர்லயே நீ தான் நம்பர் 1 என்ன சொல்ல மசாலா பேக்கெட் கம்பெனியா வரப்போற. வேணா பாரு, நான் சொல்லுவேன்னா எழுதி வச்சுக்கோ. ஏதோ கிண்டலும் கேலிக்கெல்லாம் சொல்லி நினைக்காத தம்பி, நல்லா வருவ நீ.
ஆ சரிங்கண்ணே, ரொம்ப ஆறுதலா இருக்குண்ணே உங்க பேச்சு. சரிங்கண்ணே, அப்ப போயிட்டு வரேன்.
ஐயோ, எவ்வளவு நேரம் இருந்து மசால் பொடி அவ்வளவு தீர்ந்துட்டு எனக்கு கொஞ்சம் தான் இருக்கு. இதை இன்னைக்கு பாக்கெட் போட்டு முடிச்சிட வேண்டியதான். நாளைக்கு கொடுத்தா அதுவும் முடிஞ்சு. இன்னைக்கு ராத்திரி அத்தைக்கு சொல்லி மசாலா வறுக்க சொல்லணும், பேக் பண்ண சொல்லணும். பாவம் மாமா மழையிலையும் குளிர்லையும் பார்க்காம ஒரு இடமா கொண்டு கொடுக்காரு. கடவுளே, என் மாமா பாவம் எவ்வளவோ தொழில் பண்ணி பண்ணி அடிபட்டு போய் இருக்காரு. இந்த தொழில் அவருக்கு மனசுக்கு ரொம்ப பிடிச்சி செய்யாரு. நல்லா வரணும், அதுக்கு நீ ஏன் துணையா இருக்கணும். எப்ப 5 கிலோ மசாலா தீர்ந்துட்டு, அதுவும் 6 நாள்ல. நம்ம அத்தை கைவண்ணமே கைவண்ணம் தான். எல்லாம் நம்மளும் கத்துக்கணும். இப்படி அத்தையை வருங்க மசாலா ரெடி பண்ணுங்கன்னு சொல்லக்கூடாது. நமக்கும் ஒரு கைப்பக்கம் வரணும்ல. நம்மளே நிறைய பேர் சொல்ல வேண்டாம். அத்தை தோசை கிடைச்சாங்களோ என்னமோ தெரியலையே. அதையும் கொடுத்தா இப்ப மாமா எல்லாம் சேர்த்தே கொடுத்துட்டு வந்துருவாரு. அத்தை என்னம்மா எது கூப்பிட்ட? தோசைக்கு அரைஞ்சிட்டு இருக்கு. அப்புறம் ராதா இன்னும் என்ன எதிர்பார்த்துட்டு இருக்காத, நான் பண்றதெல்லாம் நீ பாத்துட்டு இல்ல, உனக்கும் கைப்பக்கம் வர வேண்டாம். இப்படியே பேக் பண்ணிட்டே இருக்க முடியுமா? அதனால இன்னைக்கு ஒரு நாள் நான் மசாலா செய்யறத பாத்துக்க. நாளையில இருந்து நீ தான் எல்லாம் வறுக்க போற, பொடிக்க போற, பேக் பண்ண போற. என்ன இனிமேல் நான் என் வேலையை பார்க்க போறேன். ஏதோ ஒரு வாரம் நம்மளால முடிஞ்சது எல்லாம் சொல்லி தந்தாச்சு. இனி நீ தான் கத்துக்கணும். உன் ஃப்ரெண்ட் இருக்கல்ல, அவளையும் கூப்பிட்டு பேக் பண்ண மட்டும் கூப்பிட்டுக்க. அவளுக்கு என்ன சம்பளமோ அதை கொடுத்துரு, சரியா? தோசைக்கு அரைக்க உனக்கு தெரியும், சொல்லி தந்திருக்கேன். இருந்தாலும் 4 கப் அரிசிக்கு 1 கப்பு உளுந்து, சரியா? இதுதான் கணக்கு. உலக்குல சொன்னா உனக்கு புரியாது, அதான் கப்புல சொன்னேன். எப்படி காலையிலே போட்டு, இல்லையா ராத்திரி அளந்து வச்சுக்க. காலையிலே கழுவி வச்சுக்கிட்டு ஒரு 11 மணியா அரைய போட்டேன்னு வையேன், சீக்கிரம் அரைச்சு எடுத்துடலாம். மத்தியானம் 4-5 மணிக்கெல்லாம் நம்ம விற்கிறதுக்கு கொடுத்து விட்டுறலாம். என்ன? ஆ சரிங்க அத்தை. பாருங்க அத்தை, 6 நாள் ஆகுது, அதுக்கடையில 5 கிலோ மசாலா தீர்ந்துருச்சு. நீ இவ்வளவு தான் இருக்கு. இதையும் பேக் பண்ணி மாமாட்ட நாளைக்கு கொடுத்து விட்டுறணும்.
ஆமா, நான் எது தொட்டாலும் எனக்கு விளங்காது. பாரு, மசாலா யாருக்குமே பிடிக்கலையா, எல்லாரும் கையில குடுத்து விட்டுட்டாங்க. எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், எந்த தொழில் நான் கை வச்சாலும் அது உருப்படாதுன்னு தெரியும். அதான் வேலை பார்க்காம வீட்டுல இருந்தாலும் இருப்போம், எதுவும் நம்மளால கடன் கட்டணும் ஆகாண்டா அப்படின்னு நினைச்சேன். ஆனா யாரு கேக்கா மசாலா வேற மண்ணாங்கட்டி யாருன்னு. இப்ப பாரு, ஒண்ணும் விக்கல, எல்லாம் தந்து விட்டுட்டாங்க.
என்ன சொல்லுங்க, என்ன சொல்லுங்க கிருஷ்ணா? ஏன் மசாலா கொண்டு வந்துட்ட? ஏன் பிடிக்கல? என்னப்பா என்னாச்சு? யார் என்ன சொன்னாங்க?
அது வேற ஒண்ணும் இல்லம்மா, நம்ம மசாலா தான் யாரும் வாங்க மாட்டாங்களாம். இந்த ஆச்சி மசாலா, சக்தி மசாலா அந்த மாதிரிதான் எல்லாரும் வாங்குவாங்களாம். வாங்கி பழகுனவங்களுக்கு அதுதான் வாங்க தோணுமா, புதுசா உள்ளதெல்லாம் வாங்க மாட்டாங்களாம். அதான் இந்தா இன்னொரு கடையில கொடுத்துட்டாங்க. அதான் இந்த காசி அண்ணன்ட்ட போய் கொடுத்ததுக்கு துட்டு கேட்கலான்ட்டு போனா அவரு யாருமே வாங்கலப்பா அப்படி இருக்கு, நான் எடுத்துட்டு ரூபா தரேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. மசாலா வேணாம், ஒண்ணும் அடைக்க வேண்டாம், எல்லாம் தூக்கி தூர போடு. எனக்கு தெரியுமா, எனக்கு தெரியும், நான் எதுல கை வச்சாலும் அது விளங்காம தான் போகும்னு எனக்கு தெரியும். எத்தனை பிசினஸ் ஆரம்பிச்சேன், எல்லாம் போச்சு. அதான் உன்கிட்ட திட்டு வாங்கினாலும் பரவாயில்ல, பேசாம வீட்டுல உட்காந்துருவோம் அப்படின்னு நினைச்சேன். பத்தியா மசாலா அரைச்ச எல்லாம் வந்துட்டு.
இங்க பாரு கிருஷ்ணா, கோவப்படாத, ஆத்திரப்படாத. ஆத்திரப்பட்டு கோவப்பட்டு என்னமும் நடக்க போறது இல்ல. இந்த நம்ம பேக் பண்ணது 10 பார்சல், 2 பார்சல் தானே கொண்டு வந்திருக்க. 8 பார்சல் வாங்க ஆள் இருக்க தானே செய்யி. அதையே நீ யோசிக்கல? எடுத்த உடனே நம்ம பணக்காரன் ஆக முடியாது, எடுத்த உடனே நம்ம பெரிய ஆளாகவும் முடியாது. சின்ன சின்னதா தான் முன்னேற முடியும். அதை புரிஞ்சுக்க. எவனோ ஒருத்தன் ரெண்டு ஒருத்தன் டப்பா கொடுத்து விட்டுட்டான்னு அதுக்கு இந்த குதி குதிக்க, இந்த மசாலா பேக்கெட் ஆரம்பிக்கிறதுக்கும் நம்ம என்ன பாடுபட்டிருப்போம். பாரு கிருஷ்ணா, எடுத்த உடனே யாராலையும் முன்னாக வரவே முடியாது. இன்னைக்கு பெரிய புள்ளியா இருக்கக்கூடியவங்க எல்லாம் ஒரு காலத்துல பார்த்தா சாப்பாடு கூட வழி இருந்திருக்காது. அந்த அளவு வந்து கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு தான் இன்னைக்கு பெரிய புள்ளியா இருந்திருப்பாங்க. அதை புரிஞ்சுக்க. நம்ம இந்த பிசினஸ் தொடங்கி இந்த 10 நாள் தான் ஆகுது. அதுக்கடையில் நல்லதும் வரும் கெட்டதும் வரும். உன்ட்ட யாருக்குமே சொல்லதானே செஞ்சிருக்கேன். நல்ல விதமாவும் சொல்லுவாங்க, கெட்ட விதமாவும் சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம இந்த காதுல வாங்கிட்டு இந்த காதுல விட்டு போயிட்டே இருக்கணும். நம்ம தொழில் என்னமோ இதுதான் நம்ம தொழில் நம்ம முடிவு பண்ணிக்கணும். அதாவது ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டோம் அதுல கடைசி வரை நம்ம கால் ஊனி நிக்கணும். பாதியிலே நிறுத்திட்டு போகணும்னு நினைக்க கூடாது. மாமா அத்தை சொல்லதான் மாமா. சரி, இந்த 2 பாக்ஸ் தானே கொண்டு வந்திருக்கீங்க, நம்ம 10 பாக்ஸ் கிட்ட பேக் பண்ணியிருந்தோம்ல மாமா.
ஆமா, இன்னும் அங்கெல்லாம் போனாதானே தெரியும் அவனும் கொடுத்து விடுவாங்களா இல்ல பைசா தரானுங்களா, பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு போனாதானே தெரியும். நான் இப்போதைக்கு இங்கிட்டு போய் பாப்போமே அப்படின்னு தான் போனேன். போனதுக்கு 2 கடையிலையும் தந்துட்டாங்க. இன்னும் நாளைக்கு போனாதான் எத்தனை பாக்ஸ் வீடு வந்து சேருன்னு தெரியும்.
ஏன்னா அப்படியே நினைக்க? அப்படி என்னைக்கு எதிர்மறையே நினைக்கவே கூடாது. இந்தா நீ கொடுத்த இடத்துல வித்துட்டு உன்னை ரொம்ப தேடிட்டு இருந்தேன், கூட ஒரு 10 பாக்ஸ் மசாலா கூட வேணும் அப்படின்னு சொன்னா நீ என்ன செய்வ?
அப்படி சொன்னா பாத்துக்கலாமா? இந்த வேலைக்கு எப்படி கஷ்டப்படுறீன்னு தெரியுமா? இந்த பனிலையும் குளிர்லையும் சொட்டு கூட போடாம அங்க இங்க நான் கொண்டு வித்துட்டு 4 பேர்கிட்ட பேசிக்கிட்டு முன்னாடிலாம் சும்மா பாடு பேசுறதுக்கு அங்க போய் உட்காருவேன். இப்போ யார்கிட்ட பேசினாலும் என்ன மசாலா தூள் வேணுமா, நல்லா இருக்கும், வீட்டுக்கு யூஸ் பண்ணுவீங்களா அப்படின்னு நான் கேட்கேன். அந்த அளவுக்கு நான் கஷ்டமா இருக்கு எனக்கு. ஆனா இவங்க பொசுக்குன்னு நல்லா இல்லைன்னு ஒரு வார்த்தையில சொல்லிடுறாங்க. அது எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா?
இங்க பாரு கிருஷ்ணா, தொழில்ல போட்டி பொறாம நல்லது கெட்டது எல்லாம் வரும். இதுக்கே இப்படி நீ மனதில் வந்தா எப்படி சொல்லு? நீ எவ்வளவோ விஷயம் இருக்கு, நீ வேணா பாரு, நாளைக்கு நீ நல்ல நிலைமை வரதான் போற. அப்பவும் பிரச்சனை வரதான் செய்யும். உன் கூட போட்டி போட 4 பேர் இருப்பான். நான் உனக்கு முன்னாடி வந்தவன், நீ எப்படி இப்படி பண்ணலாம், எப்படி இந்த தெருவில் வைக்கலாம், எப்படி அந்த கடையில கொடுக்கலாம், எப்படி இந்த பேர் வைக்கலாம் அப்படின்னு 1000 கேள்வி வரதான் செய்யும். எல்லாம் நீ அப்படி தாண்டி போயிட்டே தான் இருக்கணும். இந்த காயில வாங்கி இந்த காயில விட்டுட்டு போயிட்டே இருக்கணும். இதுக்கே நீ இப்படி மனசுல இருந்தா எப்படி சொல்லு? கோவப்படாம கையை காலை அலம்பிட்டு சாப்பிடவா. முதல்ல மசாலா வறுத்து வைக்கேன், எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன். ராத்திரி வறுத்து வைக்கேன், காலையில உன் வேலையை நீ பாரு. இந்த 2 கடையில அப்படி சொல்லியிருக்காங்க, மீதி 8 கடையில ஒன்னும் சொல்லலைல. சொன்னா பாத்துக்கலாம். ஆனா எதையும் யோசிச்சுட்டு இருக்காத, எல்லாம் நல்லதே நடக்கும். எங்க எதுவும் மனசு தளராதீங்க, நல்லபடியா போகுங்க. நீங்க வேணா பாருங்களேன்.
இங்க பாருங்க பாருங்க பாரு, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. இனி அடுத்து குளிக்க குளத்துக்கு கூட்டிட்டு போகணும். சீக்கிரம் சாப்பிடுங்க.
யோ மனுஷா, இந்த மாட்டை ஒழுங்கா குளிப்பாட்டி கண்ணுக்குட்டியும் கூட்டி குளிப்பாட்டிக்கிட்டு வீட்டுல கொண்டு விடு. எங்கேயும் போயிடாத மாட்டை விட்டுக்கிட்டு புற எவனும் பிடிச்சிட்டு போயிருவான். நான் தான் நம்ம தோட்டத்துல பூ நிறைய பூத்து கிடக்கு, ஆள் வரேன்னு சொல்லியிருக்கு பறிக்கிறதுக்கு. கூட நின்னாதான் ஒழுங்கா பறிச்சுட்டு போவான், இல்ல பாதி ஆட்டையை போட்டுட்டு போயிருவான். அதான் அங்க போறேன். என்னை தேடி இந்த அக்கம் பக்கம் உள்ள எவ்வளவு வந்தா இந்த மாட்டுக்கு களை பறிக்க போயிருக்கான்னு சொல்லு. நீ பாட்டு அவ பூவை பறிக்க போயிருக்கா புஷ்பத்தை பறிக்க போயிருக்கான்னு சொல்லிடாத. அவளுக வந்து வெப்ப வேலை செய்யவும் விட மாட்டா, இம்புட்டு இம்புட்டு பூவையும் அள்ளிக்கிடுவாளுக, ரூபாயும் தரமாட்டா. அது சரி பூவாவது போனாலும் பரவாயில்ல, மூட்டோடி புடுங்கி போட்டுட்டு போயிருவா. அதனால நான் யார் வந்தாலும் களை புடுங்க போயிருக்கான்னு சொல்லிடுறேன்னா.
நீ களை புடுங்கவா போற? பூ பறிக்கல காலையில சொன்ன.
இவனுக்கு காதி அளவும் கேட்காது. நம்ம ஒண்ணு சொன்னா அவன் ஒண்ணு சொல்லுவான். இவன்கிட்ட பேசாம பூ பறிக்க போல களை புடுங்கதான் போறேன்னு சொல்லியிருக்கணும். இவனையும் ஊரெல்லாம் உட்காரி வச்சிருவானே. சோ இங்க பாரு, யாராவது வந்தா பூ பறிக்க நான் போகல, என் பொண்டாட்டி களை பறிக்க போயிருக்கா மாட்டுக்கு அப்படின்னு சொல்லுங்க. வேற எதுவும் சொல்லி தொலைஞ்சிட்டு போயிடாதீங்க. என்ன போயிட்டு வாரேன்.
ஏக்கா ஏக்கா, கொஞ்சம் பூ பறிச்சா நல்லது. நீங்க தோட்டத்துக்கு எதுவும் போறீங்களாக்கா?
இவளுக்கு எப்படிதான் மூக்குல வைக்குமோ தெரியல. சரியா வந்துருவாள். பூ பறிக்க போனா அங்க வந்துருவா, தோட்டத்துக்கு போறேன்னு அங்க வந்து நிப்பாளுக. என்னன்னு சொல்ல, போகலைன்னு சொன்னாலும் விட மாட்டா, போறேன்னு சொன்னாலும் விட போறதில்ல.
ஏக்கா உங்களை தான் கேக்கேன், பூ பறிக்க தோட்டத்துக்கா போறீங்க சொல்லுங்க. நாளைக்கு ஒரு கல்யாண வீடு இருக்கு, நீ அங்க போய் டவுன்ல போய் வாங்கணும். அதான் உங்கள்கிட்ட அங்க வாங்க, உங்கள்கிட்ட ரூபாய் கொடுத்து வாங்கலாம்ல, அதான் கேக்கேன். பூ பறிக்க எப்ப போவீங்க?
பூ பறிக்கவாமா? அது ஒரு 4 மணி ஆகும் பத்துக்க. 4 மணி போல போகணும்னு இருக்கேன். இப்ப மாட்டுக்கு சாப்பாடு ஒண்ணும் இல்லையா, அதான் களை பிடிங்கிட்டு வரலாமேன்னு பாத்துட்டு இருக்கேன்.
ஏன்க்கா போய் சொல்லிங்க? இப்ப தானக்கா தன்னிட்ட சொல்லிட்டு இருந்தீங்க களை புடுங்க போறேன், யாரும் கேட்டா சொல்லுங்க நான் பூ பறிக்க போறேன், அங்க ஆள் வந்திருக்குன்னு.
கேட்டுட்டியா? கேட்டுட்டியா? எல்லாம் கேட்டுதானே வந்திருக்க. பின்ன என்ன, பூ பறிக்க போறியா புஷ்பத்தை பறிக்க போறியான்னு வா வந்து தொலை, பூ பறிக்க தான் போறேன்.
ஏன்க்கா கோபுறீங்க? நான் என்ன உங்கள்கிட்ட வாசுக்கா கேக்கேன், அங்க கொடுக்கறத உங்கள்கிட்ட தாரேன்னு சொல்லுங்க.
என்ன இப்ப நான் ஏதாவது ஒண்ணு சொல்ல செஞ்சேன்? போ, பூ பறிச்சுட்டு வருவோம். நல்ல வேளை இவ மட்டும் வந்தா, அவளும் வந்தா அவ்வளவுதான். செடியை பூரா புடுங்கி போட்டிருப்பாளுக.
ஏக்கா பூ கொஞ்சம் பார்த்தும் பாராமையும் தாங்க. என்ன எனக்கு 50 ரூபாய்க்கு தான் பூ வேணும், கொஞ்சம் நிறைய கூட குறைய வைங்க. அதான் உங்க வீட்டுக்கு வந்தேன்.
ஆமா அது தெரியாது, கடையில நிறுத்தி இவ்வளவுதான் இவ்வளவு தானே குடுத்துருவோம் 50 ரூபாய்க்கு தக்கன. நம்மகிட்ட அப்படி இல்ல, 50 ரூபாய்க்கு வந்துட்டு 100 ரூபாய் பிடுங்கிடலாம்ல. சரியான கள்ளிகதான்.